மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்.
அதை பச்சரிசி புழுங்கரிசி புழுங்கலரிசியில வேக வைக்கிறாங்க. அப்ப எவ்வளவு ஹீட் பண்ணணும்? ஆன்மா லெவல்ல போய் அங்க இருக்கிற பிரச்சனைகளை தெரிஞ்சு ஆன்மா ஹாப்பியா இருக்கிறது. நல்ல ஃபுட்டு தானே சாப்பிட்றோம், இருந்தும் ஏன் நம்ம உடம்பு நல்லா இல்லை, மனசு நல்லா இல்லைன்னு ஒரு சந்தேகம். பால் எங்கிருந்து வருதுன்னு கேட்டா மளிகை கடையிலிருந்து வருது அப்படிங்கிற அந்த அறிவு இருந்தா இந்த குழந்தைக்கு எப்படி நல்லது கெட்டது புரிய வைக்கிறது?
நமது உயிரில் உள்ள பஞ்ச கோஷம் சம்பந்தப்பட்ட வகுப்பு. வாழ்க வையகம். நண்பர்களே, healer baskar ஆகிய நான் பஞ்ச கோஷம் அப்படிங்கிற வித்தியாசமான தலைப்பில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். கலந்துக்கங்க. பஞ்ச கோஷம்னு என்னன்னா, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அதாவது நம்ம உடல் இருக்கு இல்லைங்களா, உடல் வந்து அன்னமய கோஷம். உடம்பு சுற்றி ஆறான்னு கண்ணுக்கு தெரியாத ஒரு எனர்ஜி ஃபீல்டு இருக்கு இல்லைங்களா, அது பிராணமய கோஷம். மனசு நமக்கு தெரியும், மனோமய கோஷம். விஞ்ஞானங்கிறது புத்தி, ஆனந்தம்ங்கிறது ஆன்மா. இப்படி நமது உடம்பில் உள்ள, நமது உயிரில் உள்ள பஞ்ச கோஷம் சம்பந்தப்பட்ட வகுப்பு. healer baskar ஆகிய நான் ஆன்லைன் மூலமாக வித்தியாசமான தலைப்பில் பஞ்ச கோஷம் அப்படிங்கிற பேரில் ஐந்து நாள் விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை இந்த வகுப்பு நடைபெறும். வாய்ப்புள்ள நண்பர்கள் கலந்துக்குங்க. வித்தியாசமான ஒரு புரிதல் ஏற்படும். விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்படி ஒரு நன்கொடை கொடுத்து கலந்துக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். பஞ்ச கோஷ கிரியா. பல பேர் தியானம் ரெகுலராக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் சில பேர் நல்லா இல்லை, புரிஞ்சுக்குங்க. இந்த yoga ரெகுலராக செய்கிறவங்க, தியானம் ரெகுலராக செய்கிறவங்க, இயற்கை வாழ்வியல் இருக்கிறவங்க, நல்ல பொருளை மட்டும்தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்கிறேன் இவங்களும் சிலர் சில நேரங்களில் நல்லா இல்லை. அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, எல்லாம் ஒழுங்காக தானே பண்ணுறோம், டெய்லி yoga பண்ணுறோம்ல, டெய்லி தியானம் பண்ணுறோம்ல, நல்ல ஃபுட்டு தானே சாப்பிட்றோம், இருந்தும் ஏன் நம்ம உடம்பு நல்லா இல்லை, மனசு நல்லா இல்லைன்னு ஒரு சந்தேகம். அந்த சந்தேகத்துக்கான பதில் தான் இந்த கிளாஸ். ஒரு பலூன் கற்பனை பண்ணுங்க. அந்த பலூனுக்குள்ள ஒரு பொருளை போடுங்க.
அந்த பொருள் தான் உடம்புன்னா அந்த பலூன் தான் பிராண உடல். நம்மளை சுத்தி ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒரு இன்ச்சு இருக்கும், ஒருத்தருக்கு ரெண்டு இன்ச்சு இருக்கும், கண்ணுக்கு தெரியாத ஒரு ஸ்தூல உடல் இருக்கு. இதுக்கு பேரு பிராணமய கோஷம்னு பேருங்க. அந்த எனர்ஜி, அந்த பிராணன் தான் நமது உடலை இயக்கிட்டு இருக்கு. அந்த பிராணனை ஒழுங்குபடுத்தும் பயிற்சிகளை கற்றுக்கொண்டு அதில் என்ன சிக்கல்னு கண்டுபிடிச்சு அதை சரி பண்றது தான் பிராணமய கோஷம். அந்த உயிரில் ஏற்படும் பிரச்சனைகள், உயிரில் ஏற்படும் பதிவுகள், நல்லது கெட்டது, உயிரோட சந்தோஷம், உயிரோட துன்பம், இது உயிர் சம்பந்தப்பட்ட ஆன்மா சம்பந்தப்பட்ட அந்த இடங்கள்ல ஒழுங்கு பண்ணி ஆன்மா, நம்ம நம்ம சிரிக்கிறது சிரிப்பு அது வேற, ஆன்மா மகிழ்ச்சியா இருந்துச்சுன்னா அதற்கு பெயர் ஆனந்தம். ஆனந்தமய கோஷம்னு என்னன்னா ஆன்மா லெவல்ல போய் அங்க இருக்கிற பிரச்சனைகளை தெரிஞ்சு ஆன்மா ஹாப்பியா இருக்கிறது. இப்ப புரிஞ்சுக்குங்க, பஞ்ச கோஷ கிரியா அப்படின்னா என்னன்னா அன்னமயத்தையும் பிராணமயத்தையும் மனோமயத்தையும் விஞ்ஞான மயத்தையும் ஆனந்த மயத்தையும் இந்த ஐந்து மயத்தையும் ஐந்து கோஷங்களையும் ஒழுங்குபடுத்தும் வித்தைக்கு பேர் தான் பஞ்ச கோஷ கிரியா. நல்ல உணவுக்கும் கெட்ட உணவுக்கும் வித்தியாசத்தை நான் சொல்லி கிளாஸ் எடுக்கிறதே எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேங்க. எனக்கு அதுவே வந்து ஒரு மாதிரி இருக்கு, என்னன்னா இது கூட தெரியலையா அப்படிங்கிற மாதிரி. ஆமாங்க, ஏங்க நல்ல பொருள் கெட்ட பொருள் இது என்னங்க, ரொம்ப சிம்பிள். நீங்களே யோசிங்களேன், ஒன்று யோசிங்களேன். அப்போ நல்ல பொருளுக்கும் கெட்ட பொருளுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு பொருள் எப்படி தயாராகிறது என்ற அறிவு இருக்க வேண்டும், புரிதல் இருக்க வேண்டும். பள்ளிக்கூடத்துல பள்ளியில ஒரு குழந்தைகிட்ட போய் நான் கேட்கிறேன், பால் எங்கிருந்து வருதுன்னு கேட்டா மளிகை கடையிலிருந்து வருது அப்படிங்கிற அந்த அறிவு இருந்தா இந்த குழந்தைக்கு எப்படி நல்லது கெட்டது புரிய வைக்கிறது? அரிசி எங்கிருந்து வருதுன்னு கேட்டா மூட்டையிலேருந்து வருது அப்படின்னா அப்ப அப்படியே பின்னால போகணும். அரிசி மளிகை கடையிலேருந்து வாங்குறோம், அந்த மளிகை கடைக்கு யாரு கொண்டு வந்து கொடுக்குறா? Rice mill. அந்த ரைஸ் மில்லுக்கு எங்கிருந்து வருது? விவசாயி. அந்த விவசாயி என்ன விதை போடுறாருன்னு அங்கிருந்து வரணுங்க. ஒரே ஒரு உதாரணம் சொல்றேன், இதே மாதிரிதான் மற்றவங்க நீங்க சிந்திக்கணும். நம்ம பயன்படுத்துற அரிசி இருக்கு இல்லைங்களா, அரிசிக்கு ஒரு நெல் இருக்கு. பாரம்பரிய நெல் நல்லது, பாரம்பரிய அந்த விதையை மாத்தி ஜிஎம்ஓன்னு சொல்றாங்க இல்லைங்களா, ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு, அது கெட்டது.
அப்போ மாப்பிள்ளை சம்பா, மிளகு சம்பா, தங்கச்சம்பா, வாளான், இதெல்லாம் நல்லது. டீலக்ஸு இப்போ நீங்கள் பயன்படுத்திங்களா? பொன்னியே முதல்ல பொன்னிலேயே வந்து ஹைபிரிடுங்க. அப்போ மளிகை கடையில் இருக்கிற அரிசியில் எனக்கு தெரிஞ்சு நூற்றுல தொண்ணூறு அரிசி, ஏன் தொண்ணூத்தஞ்சு அரிசியும் ஹைபிரிடு தான், கெட்டது தான். நல்ல அரிசி தேடணுங்க. அப்போது விதைகளே கெட்டதாக இருக்கு. அப்போ அங்கிருந்து நம்ம அறிவு இருக்கணும். சரி, பாரம்பரிய விதையை பயிரிட்டாச்சு, அது வளரும் பொழுது அதுக்கு போடுற உரம் இருக்கு இல்லைங்களா, அது கெமிக்கலை போட்டால் நமக்கு அந்த கெமிக்கல் நமக்கு ஆபத்து வருமா இல்லையா? அப்போ அந்த உரம் போடும் பொழுது பாரம்பரிய நல்ல உரமா போடணும். மனித உடலுக்கு ஆபத்தில்லாத உரங்களை, இயற்கை உரங்களை போடணும். அப்புறம் அதை எடுத்துட்டு வந்து இந்த பாலிஷ் பண்றாங்க இல்லைங்களா ரைஸ் மில்ல, அப்போ அதில் இருக்கிற சத்தெல்லாம் எடுத்துட்டு பாலிஷ் பண்ணும்பொழுது சத்து குறையுது. அந்த அறிவு இருக்கணும். அடுத்தது அதை பச்சரிசி புழுங்கரிசி, புழுங்கலரிசியில வேக வைக்கிறாங்க. அப்ப எவ்வளவு ஹீட் பண்ணணும், அந்த அறிவு இருக்கணும். அதுக்கப்புறம் மாய்ச்சர் கண்ட்ரோல் பண்றாங்க, அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துருவாங்க. இப்ப வர அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் வச்சாலும் புழுப்பூச்சி வராது. Moisture controlled rice. அந்த காலத்துல பாரம்பரிய அரிசியெல்லாம் ஒரு கொஞ்ச நாள் வச்சா புழுப்பூச்சி வரும், வண்டு வரும், அதை வெயில்ல வைப்பாங்க. இப்படி அங்கிருந்து யோசிக்கணுங்க. விதைகள், உரம், வளர்க்கும் விதம், அதை பதப்படுத்தும் செறிவூட்டுற அந்த மிஷின்ல கொடுத்து பண்றாங்க இல்லைங்களா, பருப்பாகட்டும் அரிசி ஆகட்டும் எண்ணெய் ஆகட்டும், அந்த ப்ராசஸ். அதுக்கப்புறம் வைக்கிறது ஸ்டோரேஜ், எந்த கண்டெய்னர்ல வைக்கிறாங்க, பிளாஸ்டிக்கா ரப்பரா இதில் வச்சிருக்காங்க, நாம் பயன்படுத்துறது, இத்தனை விஷயம் இருக்குதுங்க. அப்போ ஒரு பொருள் நல்ல பொருளா கெட்ட பொருளான்னு உங்களுக்கு தெரியணும்னா உங்களுக்கு முதல்ல ஒவ்வொரு பொருளும் அப்படியே ரிவர்ஸ்ல போகணும். ஒரு அப்பளம் சாப்பிடும் பொழுது சிந்திக்கணும், இந்த அப்பளத்தை எப்படி தயாரிச்சிருப்பாங்க, அதுக்கு மூலப்பொருள் என்ன. அப்ப அந்த மூலப்பொருள் நல்லா இருந்தா தானே அப்பளம் நல்லா இருக்கும். அரிசி, பருப்பு, குளியல் பொடி உட்பட, பல்பொடி உட்பட, மிளகா பொடி, இப்போ எல்லாமே நம்ம கடையில் போய் டப் சீசை பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்துடுறோம். அவங்க எப்படி தயாரிச்சாங்கன்னு யாருக்கு தெரியும்? புரிந்து கொள்ளுங்கள், எதை சாப்பிட வேண்டும் என்பதை நீங்கள் சரி செய்யாதவரை அன்னமய கோஷத்தை ஒழுங்கு செய்ய முடியாது.
இந்த வகுப்பு ஜூலை பதினாலாம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
பஞ்ச கோஷம் அப்படிங்கிற வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல பஞ்சகோஷம்னு டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான அனுபவம் ஏற்படும். பஞ்சகோஷம் ஐந்து நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு, கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.